Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்குண்டான சமையல் என்ன அப்படின்றத என் கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சமையல் வந்து ரொம்ப சிம்பிள் சமையல் தான். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மாதம்பட்டி ரங்கராஜன் ஒரு தடவை சொன்னார், தேங்காய் பால் ரசம் வந்து இந்த I think உடும் உசிலம்பட்டி சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸ். சில பேர் வந்து அவருக்கு அந்த ரெசிபி சொன்னதாகவும் அவர் செஞ்சதாகவும் சொன்னார். ஸோ நான் அந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தேங்காய் பால் ரசமும் அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் த தக்காளியை கட் பண்ணிட்டேன். அப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளியை கரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். அதை ஒரு கல்ச்சட்டியில் புளி ஜலத்தை ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டுருக்கோம் இல்லையா, அதையும் புளிஜலத்தோடையே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியை அந்த புளிஜலத்தில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு, நான் பிங்க் சால்ட் எடுத்துட்டுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதோடு ஆட் பண்ணின்ட்டு எல்லாத்தையும் ஒரு கலந்து விட்டுண்டு இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாக்க இது கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ அரைச்சிக்கிறதுக்கு ஒரு நாலு கார மிளகா எடுத்திருக்கேன், சிகப்பு மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகு எடுத்துகிட்டு இருக்கேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயமும் அதோடு ஆட் பண்ணிட்டுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் நல்லா மிக்சியில் போட்டு நம்ம வந்து கொர கொரான்னு அரைச்சி எடுத்துக்கணும். மசிய மைய அரைச்சிக்க கூடாது, கரகரப்பாக தான் இதை அரைச்சிக்கணும். அப்போ தான் பூண்டோட வாசனை ரொம்ப என்ஹான்சிங்காக இருக்கும் அதில். இப்போ அந்த அரைச்ச கொரகொரப்பான பொடியை நம்ம ரசம் நொரக்கொட்டி வர கையோடு இதை ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும். கொதி வந்த கையோடையே தேங்காய் பாலை வந்து கெட்டி பாலாக தான் இருக்கணும், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டாவது பால் வந்து ஃபஸ்ட்டு ஜலம் கலக்கிற புளி ஜலம் கரைக்கிறீங்களா, வேணும்னா அதோட இன்னும் கொஞ்சம் நிறையா ரசம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு நிறையா ரசம் வேண்டாம், இதுவே ஜாஸ்தி, அதனால் நான் முதல் பாலை மட்டும்தான் ஆட் பண்ணின்னு இருக்கேன். கொஞ்சமாக அந்த பாத்திரத்தை அலம்பி அந்த ஜலத்தை குத்தினா போதும். தேங்காய் பால் கலக்கிறச்ச அடுப்பை சிம்மில் வச்சுடுங்கோ, பெருசாக இருந்தால் தெரிய ஆரம்பிக்கும். தாளித்து கொட்டுறதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். தேங்காய் பால் தேங்காய் எண்ணெய் காம்பினேஷன் அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயில் வந்து தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் குத்திட்டு ஆஸ் யூஷுவல் கடுகு, ஜீரகம், வத்த மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் ஸ்டாண்டர்டு இது. இதை நீங்கள் தாளித்து அந்த ரசத்தில் குத்திட்டிங்கன்னா வீடே மணமணக்கக்கூடிய ஒரு தேங்காய் பால் ரசம் நமக்கு ரெடி ஆகிடும்.
ஆஹா, பார்க்கறதுக்கே அந்த கல் சட்டியில் அமக்கலமாக இருக்குது. கேரளா ஷாப்பில் நான் வந்து சேப்பங்கிழங்கு வாங்கின்னு வந்திருந்தேன். அதை வந்து குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு சவுண்டு விட்டு எடுத்திருந்தேன். சைஸ் ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் சேப்பங்கிழங்கானே டவுட்டாக தான் இருந்தது. அதை தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு அப்படின்னு. ஈவன் இதை கட் பண்ணச்ச கூட அந்த குழகுழப்பே இல்லை. இது என்ன விதமான சேப்பங்கிழங்குன்னு எனக்கு தெரியல. அந்த கடைக்காரன்ட்ட கேட்டபோது கூட அவன் பில் போடுறச்ச சேம்பு அப்படின்னு தான் சொன்னார். சேப்பங்கிழங்கான்னு கேட்டேன், ஆமான்னு தான் சொன்னார். டேஸ்ட்டில் கொஞ்சம் வித்தியாசப்படுறது. இந்த மாதிரி ஒரு கிழங்கோட டேஸ்ட்டை நான் வேறு எங்கேயோ சாப்பிட்ருக்கேன். எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல தெரியல என்ன அப்படின்ட்டு. ஸோ இந்த கட் பண்ண காயெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு பவுலில் ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் வத்த மிளகா பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காயம், உப்பு. பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. கிழங்கு கேஸ் ஐட்டம் மூச்சு பிடிக்கும். ஸோ பெருங்காயம் நிறையா ஆட் பண்ணிட்டிங்கன்னா மூச்சு பிடிப்பு இல்லாமல் இருக்கும். பெரியவாளாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு இடுப்பு பிடிப்பெல்லாம் வராமல் இருக்கணும். ஸோ உப்பையும் போட்டுன்ட்டு இந்த காயெல்லாம் வந்து அதில் போட்டு நல்லா கலந்து பெரட்டி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சுடுங்க. ஸோ that அந்த காய்க்குள்ளே அந்த உப்பு காரம்லாம் வந்து அதில் இறங்கணும். அதுக்கப்புறமா நம்ம அதை பொரித்து எடுத்தால் போதும். நல்லா பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இது எல்லாம் இப்போ அதுக்குள்ளே நல்லா மேரினேட் ஆகிருக்கு. நான் ஃபஸ்ட்டு அப்பளத்தை பொரித்து எடுத்துட்டுலாம். எண்ணெய் வச்சா அப்பளத்தை பொரிச்சுட்டுலாம் ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் இந்த காரப்பொடியெல்லாம் போட்டால் மாறி போயிடும். அப்புறம் அப்பளத்தில் காரம் மஞ்சள் பொடி எல்லாம் இறங்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு அஞ்சாறு அப்பளத்தை முதல்ல பொரித்து எடுத்துன்ட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த சேப்பங்கிழங்கை பொரிச்சுக்கலாம். ஸோ அப்பளத்தை பொரித்து எடுத்துட்டாச்சு. நம்ம இப்போ மேரினேட் பண்ணி வச்ச சேப்பங்கிழங்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக போடுங்கப்பா. எண்ணெயில் போடுறச்ச தெறிக்காமல் இருக்கணும் மூஞ்சியில். நிதானமாக போடுங்கோ. அதை அப்படி இப்படி பரட்டி விடணும் ஒரு அஞ்சு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை. ஸோ that எல்லா சைடுமே அது நல்லா ரொம்ப கரக்கரன்னு பண்ணாதீங்கோ, மீடியமாக இருந்தால் போதும். சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இந்த பதத்தில் எடுத்தால் போதும். ஸோ that ஓ வெளியில் கரகரப்பாகவும் உள்ளே வந்து கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இந்த பல்லு பிரச்சனை இருக்கிற வாழ்க்கெலாம் அப்போ தான் சாப்பிட முடியும். இல்லைன்னா கரகரப்பை என்ஜாயே பண்ண முடியாது அவளால். ஸோ நம்ம என்ன பண்ணிடலாம், அடுத்த இடியும் போட்டு மொத்தமாக ஃபுல்லும் பொரித்து எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு is ready. சுட சுட சாதம், அப்புறம் பொரிச்ச அப்பளம் இருக்குது, தேங்காய் பால் rasam out of the world டேஸ்ட்டாக இருக்குது. அதே போல் மேரினேட் பண்ணி ரோஸ்ட் பண்ண சேப்பங்கிழங்கு ஃப்ரை, அதாவது செம்ம டேஸ்ட் அதுவுமே. இது எல்லாமே பியூட்டிஃபுல் காம்பினேஷன். ரசத்தில் பொரிச்ச அப்பளத்தை நொறுக்கி போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருக்கும். Hope you are all enjoying my video. Thank you for வாட்சிங். Bye bye all.